அப்பட்டமான நாடகத்தை முதலமைச்சர் நடத்திக் கொண்டிருக்கிறார் கட்சத்தீவு யாரால் தாரை வார்க்கப்பட்டது எந்த ஆண்டு தாரை வார்க்கப்பட்டது அவர்களின் கணக்கின்படி விவாதத்தின்படி என்ன சொல்கிறான்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்றாங்க அதுவே தப்பு திராவிட முன்னேற்றக் கழகம் உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கும் பொழுது அது இந்தியாவின் ஒரு பகுதி இல்லை என்று தெரிவித்தார்கள் இது எல்லாம்

தமிழகத்திற்கு இவ்வளவு நல்ல ஒரு பெருமுயற்சியை மேற்கொண்டு பல கோடி மக்களுக்கு பலன் தரும் அளவிற்கு அந்த அதிக நான் இந்தியாவிலேயே முதல் முறையாக அந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது அதற்கு நம்ம பாரத பிரதமருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம் அதே மாதிரி தமிழகத்தில் உள்ள ஆறு பொருட்களுக்கு ஜிஐ டேக் கிடைத்திருக்கிறது எலுமிச்சை மஞ்சள் பொருட்களுக்கு அதனால விவசாயிகள் மிகுந்த பலன் பெறுவார்கள் அதற்கும் நாம் நன்றியை தெரிவிப்போம் ஏன்னா தமிழக அரசை பொறுத்தவற்றில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கின்ற நல்லவற்றிற்கு அவர்கள் நன்றி சொல்ல மாட்டார்கள் கிடைப்பதை கிடைக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள் அதனால் தமிழகம் பலன் பெறும் அளவிற்கு பாரத பிரதமர் பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கே தெளிவாக பயன் பயன்பெறிவுபடுத்துகிறேன் நாங்கள் எல்லோரும் ஆறாம் தேதி அந்த நிகழ்ச்சிக்கு செல்ல இருக்கிறோம் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவிக்க இருக்கிறோம் நடத்தி கொண்டிருக்கிறார் கச்ச தீவு யாரால் தாரை வார்க்கப்பட்டது எந்த ஆண்டு தாரை வார்க்கப்பட்டது அவர்களின் கணக்கின்படி விவாதத்தின்படி என்ன சொல்றாங்க தெரியாதுன்றாங்க அதுவே தப்பு நம் மாநிலத்தின் இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கின்ற ஒரு கச்ச தீவை தாரை வார்த்தது எங்களுக்கு தெரியாதுன்றாங்க சரி அடுத்து பல ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்தீர்கள் ஐந்து அமைச்சர்கள் உங்களோட கட்சியை சார்ந்தவர்கள் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் எதிர்த்து வளர்த்து தொடர்ந்தார்கள் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் தீவு என்று சொன்னார்கள் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் உயர் நீதிமன்றத்தில் தெரிவிக்கும் பொழுது அது இந்தியாவின் ஒரு பகுதி இல்லை என்று தெரிவித்தார்கள் இது எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் நிறைவேற்றுகிறார்கள் ஒரே கேள்விதான் ஏன் தாரை வாத்தீங்க தாரை வாத்ததுக்கு பின்பு அதை தெரியாது என்று ஏன் சொன்னீர்கள் இந்தியாவின் ஒரு பகுதி இல்லை என்று ஏன் சொன்னீர்கள் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அதை கொண்டு வருவதற்கு மீட்பதற்கு ஏன் முயற்சி செய்யவில்லை இதுதான் நம்மளோட கேள்வி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இலங்கைக்கு மூன்றாவது முறையாக செல்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் இலங்கையில் மக்கள் கொல்லப்படும் போது கூட இவர்கள் ராஜினாமா செய்யணும்னு சொல்லல பார்லிமெண்ட்ல கல்லாட்டா பண்ணல எதுவுமே செய்யாமல் அங்கள் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள் அதற்கு இவர்கள் உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டார்கள் என்பது என்னொன்று நீச்சல் நீச்சை பொறுத்த மட்டில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கூறிய பொழுது நீட் நீட்டை விளக்க முடியாதுன்னு இவங்களுக்கு நல்லா தெரியும் ஆனா முதல் கையெழுத்து போடுவேன் என்று ஏன் பொய் சொன்னீர்கள் ஒருவேளை தெரியாது என்றால் அப்ப அப்படி தெரியாத தெரியாதவரையா நான் முதலமைச்சராக வைத்திருக்கிறோம் இன்னைக்கு உச்சபட்ச அதிகாரமுள்ள அலுவலகம் நீட்டை விளக்க முடியாது என்று சொன்னதற்கு பின்பு இன்று சர்வ கட்சி கூட்டம் கூட்டுகிறீர்கள் இதை மக்களை ஏமாற்றுவதற்கு ஆக முற்றிலுமாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில எல்லாம் ட்ரைனிங் கிளாஸ் ஆரம்பிச்சாச்சு நீங்க மாணவர்களை அவர்களின் தன்னம்பிக்கை உருக்குலைப்பதை விட அவர்களுக்கான பயிற்சியை மேற்கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து தமிழகத்தில் இருந்து அதிகமான குழந்தைகள் எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள் மாணவர்கள் யாரும் அதை எதிர்க்கவில்லை திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் மறுபடியும் குழந்தைகளுக்கு துரோகம் என்பதை நான் பதிவு செய்கிறேன் அந்தந்த கட்சிக்கு எழுகிறார்கள் ஒரு கருத்து இருக்கும் கூட்டணியில் இருக்கிறதுனால அப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்லல ஆனா மிக தெளிவான நான் எனது கருத்தை பதிவு செய்கிறேன் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தீர்ப்பு கூறிய பின்பு இதை நீக்க முடியாது மத்திய அரசு நினைச்சாலும் நீக்க முடியாது மாநில அரசு நினைச்சாலும் நீக்க முடியாது என்று தெரிந்த முதல் கையெழுத்து என்று சொன்னீர்கள் ஏன் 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 முதல் கையெழுத்து கையெழுத்து என்று சொன்னீர்கள் அதை போட பின்பு இயக்கம் நடத்தினீர்கள் இன்று நீங்கள் சர்வ கட்சி கூட்டம் போடுகிறீர்கள் அவங்க வச்சிருக்கிற தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீச்சை எதிர்க்கிறார்கள் மற்றபடி இன்று மாணவர்கள் நீச்சினால் பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள்

இன்னும் அவங்களுக்கு ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு அதிகமாக அவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தி இன்னும் அதிகமாக ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் பாதிக்கப்படுகிறார்கள் சொல்றீங்களே தவிர எல்லா மாநிலங்களும் அதை ஒத்துக்கொள்ளாகிவிட்டது தமிழகத்தில் பல ஏழை மாநிலங்கள் பலனடைந்து வருகிறார்கள் இன்னும் அதிக ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கும் அளவிற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும் அதான் சரியா இருக்கும் நான் சொன்னீங்க தமிழகத்தில் அறிவிங்க கோச்சிங் சென்டர் தடை விதிக்கணும்னு அறிவிங்க யார் அதை சொல்றது நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன்ப்பா தமிழ்நாட்டில் நீங்க மத்திய அரசுக்கு அது காரணமில்லை மத்திய அரசு இலவசமாக கொஸ்டின் ஆன்சர் கொடுக்குறாங்க பயிற்சி கொடுக்குறாங்க இணையதளம் மூலமாகவே படித்து குழந்தைகள் பாஸ் ஆகிறாங்க புதுச்சேரியில நான் பார்த்துருக்கேன் புதுச்சேரியில இன்னைக்கு இப்போ அரசாங்க பள்ளிகளை முழுமையாக பயிற்சி வகுப்பு நடத்துறாங்க ஐம்பத்தி ஏழு குழந்தைகள் பத்து சதவீத இடஒதுக்கீடுல இன்னைக்கு நீட்ல சேர்ந்துருக்காங்க ஆக நீங்க இன்னும் அதிகமாக சாமானிய மக்களின் குழந்தைகள் நீட்ல பாஸ் பண்ற அளவுக்கு அரசாங்கம் முயற்சியை செய்யுங்க இல்ல நீங்க நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன்பா எல்லா மாநிலங்களும் இதை ஒப்புக்கொண்டார்கள் கேரளாவில் ஒப்புக்கொண்ட பிஜேபி ரூல் ஸ்டேட்டை விட்டுருங்க எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கொண்டு ஆகிவிட்டது தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் கேரளா நான் கேட்கிறேன் பயிற்சி வகுப்புகள் மேலே எவ்வளவு நாள் பழிய போட்டு கொண்டிருக்க போறீர்கள் பயிற்சி வகுப்புகளை கட்டுப்படுத்துங்கள் பயிற்சி வகுப்புகளை தடை கூட செய்யுங்க நீங்க அதுக்கு பதில அரசாங்க பிள்ளைங்களுக்கு நல்ல பயிற்சி வகுப்புல நீங்கள் நடத்துங்க இது யார் வேண்டாம்னா ஆக உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வந்தவுடன் குழந்தைகளுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்தாமல் அவர்கள் இன்னும் அதிகமாக தமிழ் மாணவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் நீட்டில் பாஸ் செய்து அகில இந்திய கோட்டாவில கூட அதிகம் வரும் அளவிற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மறுபடி மறுபடியும் அரசியலை செய்து கொண்டே இருக்காதீர்கள் என்பது எனது கருத்து அது அதாவது அது அது எல்லாருக்கும் ஒப்புதல் கிடையாது எல்லாருக்கும் ஒப்புதல் கிடையாது காலம் காலமாக வருகின்ற நடைமுறை நாங்களும் இதற்கான எங்களது வழிமுறை வந்து நாங்களும் கவலை அளிக்கக்கூடிய ஒன்று இதையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து இன்னைக்கு நான் ஒன்றை சொல்கிறேன் இன்னைக்கு காலையிலேயே சொன்னேன் அன்னைக்கு பல தம்பிங்க வரல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹிந்தியில பக்போட பத்தி பேசுறாரு வைகோ எழுந்திரிச்சு அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார் உடனே உள்துறை அமைச்சர் எழுந்து உங்களுக்கு அப்ப எப்படி ஹிந்தி புரியுதுன்னு கேட்கிறார் அப்ப நீங்க எல்லாம் ரெட்டை வேடம் தான் போடுறீங்க ஹிந்தி படிக்கிறீங்க ஹிந்தி உங்களுக்கு புரியுது ஆனா தமிழக மக்களை ஏமாத்துறீங்க இதற்கு சொன்ன உடனே வைகோ சொல்றார் தமிழ்நாட்டில் நீங்க கால் வச்சுருங்களா பாக்குறீங்க உடனே மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறார் எந்த வைகோ யார் இவர்கள் எல்லாம் தமிழகத்தில் கால் வைக்க முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கொண்டு இருக்கிறார்களோ ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பாஜக கால் ஊன்றி பாஜகவின் கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்கும் என்பதை உறுதியோட்டு சமதமாகவே ஏற்றுக்கொள்ளும் அது எதுவுமே முடிவு செய்யப்படலை அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை இதெல்லாம் உட்கட்சி விவகாரம் அதற்கு மத்திய தலைமை எங்களுக்கு என்று வழிமுறைகளை கொடுப்பார்கள் அதன்படி நாங்கள் நடப்போம் அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை அவ்வளவுதான் அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை அவ்வளவுதான்